ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi ரித் ரித்திகா.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, சோபிகா, ரித்திகா. சோபிகாக்கு அப்புறம் தான் ரித்திகா வரணும்.
சரி,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து மல்லிகை ஜாமான், வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் தான் வாங்க போகிறோம்.
மளிகை ஜாமான்லாம் ஹோல்சேல் மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் வாங்க போகிறோம்.
அது ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கடையில் அர்ஜென்ட்டுக்கு, ஆத்திர அர்ஜென்ட்டுக்கு வந்து வாங்குவோம். ஆனால் மொத்தமாக வாங்கி வச் வைக்கிறப்போ நமக்கு ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு வரும்.
ம்
உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், முன்னோரு டைம் இப்போ ஒரு கரெக்டாக ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கினது, தாத்தா பாட்டி வந்தப்போ நம்ம வாங்கினது.
ம்
அப்போ தான் தாத்தா வந்து நம்ம தாத்தாவும் பாட்டி வந்துட்டு நமக்கு வந்து மசாலாலாம் அரைச்சி கொடுத்துட்டு போயிருந்தாங்க இல்லைங்களா?
மசாலா அரைச்சி கொடுத்துட்டு போனாங்க. ம்
அது எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க பாருங்க, எல்லா டப்பாவும் காலி. இல்லை, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. மிளகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கொல்லிமலை போனப்போ வந்து நம்ம வாங்கிட்டு வந்தோம். அதனால மிளகு இருக்குது, கொஞ்சமாக உளுந்து இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை. என்ன நீ குண்டாவே காமிச்சிட்டு இருக்க, ஒருத்தி முக்கி முக்கி பேசிக்கிட்டு இருக்கா என்ன காமிக்காம. அதனால நம்ம வந்து மளிகை ஜாமான் தான் வந்து இப்போ வாங்குறதுக்காக டவுன் ஹால் வாங்க போகிறோம். டவுன் ஹாலில் தான் போய் வாங்க போகிறோம், சரிங்களா?
ம்
அங்கே போயிட்டு எதெல்லாம் கம்மி ரேட் இருக்குது, என்னெல்லாம் நம்ம வாங்குறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மொத்தமாக எல்லாமே வாங்க போகிறோம். மசாலா மட்டும் நம்ம வாங்க மாட்டோம், ஏன்னா பாட்டி வந்து அரைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று நாமக்கல்லில் போய் மசாலா வாங்கி கொடுத்துருவாங்க, அரைச்சி வாங்கிட்டு வருவேன். அப்படி இல்லை எங்கள் பாட்டி அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு, இல்லை நாமக்கல் தான் போய் அரைச்சிட்டு வருவேன்னு நினைக்கிறேன். ஆ ஆமாம், அப்படிதான்.
அப்படியா?
என்ன மசாலா அரைக்கிறது எங்கள் பாட்டி வருவாங்களா, நாங்கள் போய் எங்கள் பாட்டி எடுத்து பார்த்துட்டோம். இதுதான் சாக்குன்ட்டு ஊருக்கு போய் ஒரு நாள் இருந்துட்டு வர வேண்டியதான். சரி வாங்க, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாமே நம்மளோட பாக்ஸ் எல்லாமே மசாலா இருந்துச்சு. ஆனால் இப்போ எதுலேயுமே மசாலா இருக்காது. இருக்கிற டப்பா மட்டும் முன்னாடி வச்சிருக்கேன். பின்னாடி இருக்கிற டப்பாலாம் பார்த்தீங்கன்னா வெறும் டப்பா தான் இருக்கும். முன்னாடி இருக்கிறது மட்டும் வச்சிருக்கேன். இந்த மாதிரி காலியானதே இல்லை. போன டைமே வாங்கிட்டு வந்தது சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் செய்யாமலே கெட்டு போச்சு. அதனால இந்த டைம் என்ன வாங்கணும்னு பிளான் பண்ணி போய் வாங்கணும். சீட்டில் எழுதி வைக்கவே இல்லைங்க, மறந்துட்டேன்.
சரி, போக போக எழுதிக்கலாம்.
ஆ சரி, அதே மாதிரி இந்த ட்ரா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் வந்து மல்லிகை ஜாமான் தான் வச்சுருப்பேன். என்னோட கிச்சனே பார்த்தீங்கன்னா காலியாச்சு. இங்கே பாருங்க, போன தடவை வாங்கின மைதா மாவு மாவே இருக்குது. சரி, சப்பாத்தி சுட்டலாம். சப்பாத்தி சுடலாம், கோதுமை தோசை சுடலாம் இல்லைங்க? நீங்கள் சாப்பிடுவீங்களா?
ஆ ம்
ஆ அப்பயுமே எங்கள் வீட்டில் இனிப்பு கோதுமை தோசை, இனிப்பு சுட்டுறலாம்.
இந்த மைதாலாம் மைதாலெல்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டேன், வேஸ்ட்டு.
இல்லை இனிப்பு கோதுமை மாவுங்க தோசை, இனிப்பு சாப்பிட்லாம்ல, அந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றணும்.
பாப்பா கோ ஆ கோதுமை மாவில் சுடலாம். ஆ
கோதுமை பாக்கெட் மட்டும் போன டைம் வாங்கினதுல ஒரு ரெண்டு கிலோ நமக்கு வந்து மிச்சம் இருக்குது. அதனால் நம்ம வந்து கோதுமை வாங்குவோம். என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு அது இல்லாதது மட்டும் போய் வாங்கிட்டு வரலாம். வாங்க போகலாம், நேராச்சு நேராச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. ஃபஸ்ட்டு நம்மளோட ஸ்கின்னை வந்து நம்ம பாதுகாக்கணும். அதுக்காக நான் வாங்கினது தான் இந்த Mamaearth vitamin C daily glow sunscreen.
இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னை நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் S P F fifty P A plus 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 இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்குது. மஞ்சள்னாவே ஆன்டி ஆக்சிடென்ட் தான். வெயிலிருந்து நம்மளோட ஸ்கின்னை பாதுகாத்து க்ளோவாக வச்சுக்குது. இந்த சன்ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு லைட் வெயிட்டாகவும் நான் ஸ்டிக்கியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஸ்கின்னை நீங்களே பாருங்கள், அப்ளை பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ க்ளோவாக பளபளன்னு இருக்குன்ட்டு.
மெயினாக இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் காஸ்ட்டே வராது. நம்மளோட ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அப்சர்வும் ஆயிடுது. மேட் சேஃப் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இந்த Mamaearth vitamin C daily glow sunscreen வாங்கியிருக்கு. மாமா எர்த்தில் எனக்கு பிடிச்ச விஷயமே அவங்க கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுற விதமும், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ப்ராடக்டில் புது புது அப்டேட் பண்ணுறதும் தான். மாமா எர்த்தோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஸ்டோர்லேயும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Amazon, Flipkart, Nykaa, Purpleன்ட்டு ஆன்லைன் வெப்சைட்டில் எல்லாத்துலேயுமே இவங்களோட சன்ஸ்க்ரீமை லான்ச் பண்ணிட்டாங்க. மாமா எர்த்தோட வெப்சைட்லேயும் ஆப்லேயும் என்னோட coupon code Durga twenty twenty five use பண்ணிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. நான் வெயிலிருந்து என்னோட ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்காக Mamaearth vitamin C daily glow sunscreen வாங்கிட்டேன். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டவுனில் இருக்கிற ஹோல்சேல் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்துட்டோம். ஒரு கிலோ வாங்கிட்டா?
என்ன பண்ற? உளுந்தா?
ம், உளுத்தம் பருப்பு, அப்புறம் பாசி பருப்பு ஒரு கிலோ, அப்புறம்
ஆ.
ஆ சொல்லுங்க.
அண்ணா
ம்,
நேம் இருக்குங்களா?
கடலை பருப்பு, அந்த வடை சுடுவோம்ல அந்த பருப்பு, வடை பருப்பு ஒரு கிலோ.
ஆ ம் பட்ரி எவ்வளோங்க? பட்ரி ஒரு கிலோ. வேறு?
பட்ரியா?
ஆ வடை பருப்பு இது ஷார்ட்.
உளுந்து உளு உளுத்த பருப்பு ஒரு கிலோ, பாசி பருப்பு ஒரு கிலோ, துவரம் பருப்பு ஒரு கிலோ, பச்சைப்பயிறு ஒரு கிலோ, கருப்பு சுண்டல் ஒரு கிலோ, வெள்ளை சுண்டல் ஒரு கிலோ,
உளுந்து ஒரு கிலோ. வேறு? பாசி பருப்பு ஒரு கிலோ. வேறு? துவரம் பருப்பு ஒரு கிலோ. வேறு? பச்சை பயிறு ஒரு கிலோ. வேறு? கருப்பு சுண்டல் ஒரு கிலோ, வெள்ளை சுண்டல் ஒரு கிலோ. வேறு?
பொட்டுக்கடலை ஒரு கிலோ, புளி ஒரு கிலோ, வரமிளகா அரை கிலோ,
பொட்டுக்கடல ஒரு கிலோ. வேறு? புளி ஒரு கிலோ. வேறு? வர மிளகா அரை கிலோ. வேறு?
சீரகம், சோம்பு, கடுகு, உப்பு, இதெல்லாம் வேணும்னா ஆ
எ எவ்வளோ போட? ஐம்பது ஐம்பது போடலாமா, நூறு நூறு போடலாமா? மினிமம் ஐம்பதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
நூறு நூறு போட்டுருங்க.
ஜீரகம் நூறு, சோம்பு நூறு.
சோம்பு. டவுன் ஹாலில் வந்து ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டில் தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஜெயமீரா மளிகைன்னு சொல்லிட்டு ஒரு கடை. இங்கே யாரெல்லாம் வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்குவாங்க.
நிறைய பேர் வாங்குவாங்க.
கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்குவீங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு வகைகள் மட்டும் சொல்லியிருக்கோம். மளிகை ஜாமான் தானே, மளிகை ஜாமான் மட்டும் சொல்லியிருக்கோம்.
மளிகை.
அது மட்டும் இங்கே வாங்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சோப்பு, லிக்விட் ஐட்டம்லாம் வாங்குறது இன்னொரு ஹோல்சேல் கடை இருக்குது, அங்கே போக போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம கொடுத்துட்டு போகலாம். நம்ம டவுன் ஹால் ஹோல்சேல் கடையிலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மொத்த மளிகை ஜாமானும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்னெல்லாம் ஜாமான் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் காமிக்கிறேன். உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், உங்கள் கூடங்கிறேன். நெய் பார்த்தீங்கன்னா நம்ம அரை லிட்டர் நெய் வந்து வாங்கியிருக்கோம். நம்மளோட வீட்டில் இருக்கிற நெய் வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடை சேர்த்து நம்ம வந்து திரும்ப நெய் உருக்கணும். அப்புறமா சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வாங்கியிருக்கு. அப்புறம் துவரம் பருப்பு, இது பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். நாட்டு சர்க்கரை வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன், அரை அரை கிலோ பாக்கெட்டாக. ஒரு ஆறு மாசமா பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டு நாட்டு சர்க்கரை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது.
நாங்கள் வெள்ளை சக்கரை வந்து சும்மா நாட்டு சக்கரை பிடிக்கலன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்காக மட்டும்தான் வெள்ளை சக்கரை. மற்றபடி நாங்கள் இப்போ ஒரு ஆறு மாசமாவே நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறமா உளுந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ. அப்புறமா புளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். இது வந்து கொட்டை இல்லாத புளி வாங்கியிருக்கோம். இது எல்லாமே நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு மூணு மாதத்துக்கு வரும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் அதை விட ஜாஸ்தியாகவே வரும். பச்சைப்பயிறு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் துவரம் பருப்பு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வடைப்பருப்பு, கடலைப்பருப்பு. நம்ம வடை சுட்டுக்கலாம், அப்புறம் எல்லாம் பொரியல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா தூவி விட்டுறதுக்காக இது. வடை சுடுறதே இல்லை, இனிமேச்சும் சுடணும். இது வந்து கருப்பு சுண்டல் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் வேர்க்கடலை, நிலக்கடலை, அது வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ, அரை கிலோ வாங்க அரை கிலோ வந்து வாங்கியிருக்கோம்.
அரை கிலோ தான்.
பொட்டுக்கடலை வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். எங்கள் வீட்டில் பொட்டுக்கடலை மட்டும் சீக்கிரம் தீர்ந்து போயிடும்.
பொட்டுக்கடல.
ஏன்?
யாருன்னா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ யாரு பேசுகிற பின்ன உட்காந்து பேசுகிறவர் தான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். பொட்டுக்கடலை ஏதாவது சா பசிக்குதுன்னு வரு வந்துட்டு கிச்சன் வந்து பொட்டுக்கடலை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. நானும் பாப்பாங்களுக்கு இப்போ எங்கள் பாப்பாங்க இந்த பொட்டுக்கடலை இன்னும் பார்க்கல. இப்போ பார்த்துட்டாங்கன்னா இதில் நாட்டு சக்கரை கலந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை முடிஞ்சிடும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடல.
ஆனால் நல்லது தானே சாப்பிட்றது, அதனால நாங்கள் நாட்டு சக்கரை கலந்து அப்படிதான் எங்கள் பாப்பாங்க சாப்பிடுவாங்க.
பொட்டுக்கடல நாட்டுக்கடல நா நாட்டு சக்கரை கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அப்புறம் தூளுப்பு வந்து ஒன்று ரெண்டு கிலோ பார்த்தீங்கன்னா தூளுப்பு வந்து வாங்கியிருக்கேன். கல்லுப்பு வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு, என்ன எத்தனை கிலோ வாங்கியிருக்கேன்?
நாலு பாக்கெட்டா அஞ்சு பாக்கெட்டா? அஞ்சு பாக்கெட்டா?
அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கேன். உப்பு ரொம்ப ஜாஸ்தி சேர்த்து சாப்பிட்றோம், அதனால தான் குழம்புல உப்பு ஜாஸ்தியாக இருந்தது. அப்புறமா மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ நாலு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இரநூறு கிராம். இங்கே வைக்கிட்டா ஐம்பது ஐம்பது கிராம்.
ஐம்பது ஐம்பது கிராமா?
எங்கே வைக்கட்டும்?
ஏய் முன்னாடி அப்படியே.
இப்படி வைக்கிட்டா?
ம்.
அப்புறம் இது வெள்ளை சுண்டல் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் சுண்டல் சீக்கிரமாக முடியும். சுண்டல் குழம்பு வைப்பேன். ஒரு டைம் நான் சுண்டல் குழம்புல முட்டைலாம் போட்டு வைப்பேன்னு சொல்லி நீங்களே ரெசிபி கேட்டீங்களே, இன்னுமே அந்த ரெசிபி நான் போடல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பஜ்ஜி மாவு, இது வந்து கால் கால் கிலோ, இரநூறு இரநூறு கிராம். ஒன்று ரெண்டு மூணு நாலு பாக்கெட் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாவு. டீ குடிக்கிறப்ப சூடா போண்டா பக்கோடா அந்த மாதிரி போட்டு சாப்பிட்லாம். அஞ்சு பாக்கெட் வாங்கியிருக்கேன்.
அஞ்சு பாக்கெட்டா?
அப்போ ஒரு கிலோ முடி ம் ஒரு கிலோ.
இரநூறு இரநூறு ஒரு கிலோ. ஆமாம்.
அப்புறம் சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம், நூறு கிராம். சீரகம் வந்து நூறு கிராம். பெருங்காயம் ஒரு டப்பா. இன்னும் வந்துட்டே இருக்க அல்ல அல்ல. சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கிராம். கடுகு ஐம்பது கிராம்.
நான் மஞ்சத்தூள் கால் கிலோ தான் வாங்கியிருப்பேன் நான். வர மிளகா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையானது வாங்கியிருக்கேன். மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், கரம் மசாலா அந்த மாதிரி எந்த ஐட்டமும் பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கலை. ஏன்னா அதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே அரைக்க போகிறோம், அதனால தான் நான் வாங்கலை. போன தடவை எங்கள் பாட்டி வந்து அரைச்சி கொடுத்தாங்க, நமக்கு இப்போ வரைக்கும் தாங்கிருச்சு. இப்போ பக்கத்து வீட்டுக்கார அக்கா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வீட்லேயே அரைச்சி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அக்காட்ட அது அதில் ஒரு நூறு நூறு கிராம் வாங்கிட்டேன். இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு எனக்கு அது போதும். அதுக்குள்ளே ஊருக்கு போயிட்டு ஒன்று பாட்டி அங்கே போய் அரைச்சி தர சொல்லி வாங்கிட்டு வருவேன். அப்படிலாம் பாட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லா மசாலாவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் அரைக்க போகிறோம். அந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு வந்து நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கியாச்சா. அடுத்தது இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஆ.
எண்ணெய் சொன்னேன்னா இல்லையா அஞ்சு லிட்டருன்ட்டு.
இன்னும் இல்லை.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் வாங்கியிருக்கோம். ஏன் இந்த எண்ணெய் வாங்கியிருக்கோம்னா நம்ம இந்த டைம் தான் எண்ணெய் வாங்கியிருக்கோம். போன டைம்லாம் கூட நம்ம எண்ணெய் வாங்கலை. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் முடிஞ்சு போச்சு. நம்ம ஊர்ல இருந்து தான் எங்கள் மாமனார் மாமியார் எடுத்துகிட்டு வருவாங்க, அது உங்களுக்கே தெரியும். இந்த டைம் எண்ணெய்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போதான் கடலக்காய் போட்டிருக்காங்க. கடலக்காய் எடுத்துட்டாங்க வாங்க.
இன்னும் எடுக்கலை. ஒரு மாதம் தான் ஆகுது. இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் தான் ஆகுது. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு நம்ம இந்த எண்ணெயை ஓட்டிட்டோம்னா அடுத்தது எங்கள் மாமனார் ஒரு பதினஞ்சு லிட்டரு இருபது லிட்டர் எண்ணெய் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அப்புறம் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அது போதும். அடுத்த கடலக்காய் வர வரைக்கும் அது தாங்கும். அதனால அது வரைக்கும் ஓட்டுறதுக்கு நம்ம இடையில மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குறோம் இல்லைங்க.
ஆமாம்.
தேங்காய் எண்ணெய் வாங்குவேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னரே வாங்கிட்டேன். நம்ம ஃபிஷ் எல்லாம் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் செட் ஆக மாட்டேங்குது.
வருஷத்தில் ரெண்டு தடவை எண்ணெய் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நாம் எடை இடையில இடையில ஒரு தடவை கடையில் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஒரு தடவை மட்டும் கடையில் வாங்குவோம். இப்போ ஏகப்பட்ட எண்ணெய் சாப்பிட்ற மாட்டேங்குது. காசு போட்டு வாங்கினோம்னா நமக்கு அந்த லிட்டரோட விலை தெரிஞ்சு கம்மியாக ஊற்றுவணும். கரெக்டாக தான் ஊற்றுறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றினா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ இதெல்லாம் என்ன எங்கே இங்கே இருக்கட்டுமா?
ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனுக்கு தேவையான மளிகை ஜாமான். அடுத்தது இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம்.
ஆ.
இது எங்கே தள்ளி வைக்கிட்டோம்?
அப்படியே ஓரம் வந்து வாங்க.
அப்படியே தள்ளிடலாமா?
ஓரம் இந்த இந்த சைடு.
இப்போ இதெல்லாம் மெயின் விஷயமே என்னன்னா இதெல்லாம் எடுத்து பாக்ஸில் போட்டு வைக்கணும். அதுதான் பெரிய முக்கியமான விஷயமே. ஆனால் இதை ஒரு டைம் வாங்கிட்டோம்னா வச்சுக்கோங்க, நமக்கு சும்மா சும்மா பார்க்க மளிகை கடைக்கு போகணும், அது வாங்கணும் இது வாங்கணும் அந்த மாதிரி நினப்பே இருக்காது. வாரம் வாரம் நம்ம சந்தைக்கு மட்டும் போயிட்டு காய் வாங்கிட்டு வந்துட்டாவே போதும். இங்கே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தாங்க சந்தை.
செவ்வாய்க்கிழமை சந்தை.
செவ்வாய்க்கிழமை ஆனால் சந்தை போடுவாங்க இங்கே புளியகுளத்துல. நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். அது போய் வாங்கிட்டு வந்தேன்னா அது எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு வரும். ஏன்னா இடையில எப்படி கறி எடுத்துட்டு போவோம். ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்கிறதுனா திங்கக்கிழமை கறி சாப்பாடு தான். ரெண்டு நாள் ஆச்சா, இடையில நாலு நாளைக்கு மட்டும். அந்த இட நாள்ல நம்ம ஏதாவது நான்வெஜ் எடுத்தோன்னா சரியா போயிடும். இப்போ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஓப்பன் பண்ணியாச்சு. சரிங்கன்னா ஒரு லிட்ரு நமக்கு எவ்வளோன்னா தொண்ணூறுரூவா. இதோட எம்ஆர்பி வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா. நமக்கு வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு வந்து தராங்க. பத்து ரூபா வந்து கம்மி பண்ணி தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எத்தனை லிட்டர் வாங்கியிருக்கேன்னா மூணு, எத்தனை லிட்டருங்க? அஞ்சு லிட்டர் வாங்கிட்டேன்.
அஞ்சு லிட்டரா? அஞ்சு பாக்கெட்டா?
அஞ்சு லிட்டருங்க. லிட்டருங்க அது ஒரு லிட்டர் ஒன்று ஒன்று ஒரு ஒரு லி ஒவ்வொன்று ஒரு ஒரு லிட்ரு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லிட்டரா?
அஞ்சு லிட்ரு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் வாங்கியிருக்கேன். அப்போ இது வந்து எவ்வளோ நாளைக்கு வரணும்? எவ்வளோ நாளைக்குங்க வரணும்?
ஒரு லிட்ரு ஒரு மாதம் வருமா?
ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை துணி துவைப்போம், மூணு தடவை. அப்போ வந்து மூணு மாதத்துக்கு வரும்.
அஞ்சு லிட்ரு மூணு மாதம் தான் வருமா?
அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. இது அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு, டவ் சோப்பு, இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு. இந்த சோப்பு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு நாலு சோப்பு வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து மைசூர் சாண்டல் சோப். இது வந்து பாப்பாங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும். இது வேணும்னா அப்பப்போ வாங்கிக்கலாம், அதனால. அப்புறம் இந்த இது நம்ம பாத்ரூமுக்கு, இது கோத்ரேஜோட தான், நம்ம பவர் பேக்கெட்டா, இது ஸ்மெல்லா வாசனை அடிக்கும்ல அது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்ல ரெண்டு இருக்கு, மூணு இருக்கு. அதனால இது ஒன்று வாங்கி, இது வந்து ரெண்டு வாங்கிட்டேன். ஏ நம்ம இது ரெண்டுமே கோத்ரேஜில் வாங்கியிருக்கோம் பாருங்க, எனக்கு தெரியுது.
ம்.
அப்புறம் டீ தூள் த்ரீ ரோஸ் தான். எனக்கு தெரிஞ்சு நான் த்ரீ ரோஸ் டீ தூள் மட்டும்தான் போடுவேன். இப்போ ஊட்டி போயிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டீ தூள் வாங்கிட்டு வந்தோம்ல, அப்போவே ஊட்டியில் போனப்போ அந்த கடைக்கார அக்கா என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் திரும்பவும் டீ தூளுக்காகவா வந்து நீங்கள் ஊட்டி வர போறீங்க, இன்னொரு ஒரு கிலோ சேர்த்து வாங்கிட்டு போயிருங்கன்ட்டு. அக்கா பாரு நம்ம மட்டும் விற்கிறதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வந்தா கடைசியாக இப்போ நான் கம்முன்னு அப்போ வாங்கிட்டு வந்துருக்கலாம்னு யோசிக்கிறேன். இல்லைங்க, அது சூப்பராக இருந்துச்சு.
வாங்கி ரெண்டு மூணு கிலோ வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
நான் அரை கிலோ தான், கால் கிலோ அரை கிலோ அரை கிலோ தான் வாங்கினேன். அது இப்போ முடிய போகுது, முடிய போகுதுன்னா இருக்குது, இன்னொரு பத்து இருபது நாளைக்கு வரும், ஒரு மாதத்துக்கே வரும். அதனால சரி திரும்ப நம்ம ஊட்டி போகிறப்ப தான் வாங்க போகிறோம். அதனால ஒரு கால் கிலோ பார்த்தீங்கன்னா த்ரீ ரோஸ் வந்து வாங்கிட்டே வந்துட்டேன். அப்புறம் இது பூஸ்டும் ஹார்லிக்ஸும் பாப்பாங்களுக்கு தெரியாமல் எடுத்து உள்ளே வைப்பேன்.
பாப்பாங்களுக்கா?
பாப்பாங்க என்னைக்காவது பால் குடிக்கிறதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு வந்து இதை கலக்கி தருவேன். இது ரெகுலராக கொடுக்க மாட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையில தான் பார்த்தீங்கன்னா பால் கலந்து கொடுப்பேன். பாலில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு கொடுப்பேன், வேற எதுவுமே போட மாட்டேன். இது சும்மா வாங்கி வைக்கிறேன், அவங்களுக்கு தெரியாம வைக்கணும். இல்லைன்னா ஒரே வாரத்தில் கையில் போட்டு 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 சாப்பிட்டு முடிச்சு முடிச்சுட்டு தெரியலன்றவாங்க.
டெய்லி எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஆ பாக்கெட்டு.
அப்புறம் விம் ஜெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தான் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நம்ம வேணும்னா திரும்ப கூட வாங்கிக்கலாம். ஆனால் போதும் எனக்கு, இது வரும், ரொம்ப நாளைக்கு வரும். அப்புறம் இது ஹார்பிக்கு பாத்ரூம் கிளீனர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிட்டர் ஒவ்வொரு லிட்டர் தாங்க, அரை லிட்டரா கொடுத்துட்டாரா?
ஆ. அது அரை லிட்ரு, ஒரு லிட்ரு இல்லை?
ஏங்க என்ன இவர் அரை ஒரு லிட்டர் அது அவர்கிட்ட அரை லிட்டரு ஒரு லிட்டர் தான் கொடுத்துருக்காரு. நான் ஒவ்வொரு லிட்டர் தான் கேட்டேன். அவர் இது ஒரு லிட்டர் அது ஒரு லிட்டர்னு நினைச்சிட்டாரோ?
அப்படியா?
பில்லு இருக்குல்ல அவங்ககிட்ட.
இருக்கு இருக்கு இருக்கு.
நான் எப்படி கேட்டேன் அவர்கிட்ட, ஹார்பிக் ஒரு லிட்டரு ரெண்டு, ஓ நான் தான் தப்பா சொல்லிட்டேன், ரெண்டு ரெண்டு லிட்டர் சொல்லியிருக்கணும். நான் நான் ரெண்டு பாத்ரூம் மய மனசுல மட்டும் வச்சுட்டு ஒவ்வொரு லிட்டர்னு சொல்லிட்டேன். சரி ஒரு திரும்ப வாங்கிக்கலாம். ஆ இது ஹார்பிக் ஒரு லிட்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம டைல்ஸ் கழுவுற ஹார்பிக்கும் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன்.
ம்.
மொத்தத்துல ரெண்டு லிட்டர் தான் வாங்கியிருப்பேன் போல. அப்புறமா உடம்பு தேய்க்கிறனால எடுத்துக்கிட்டியா ஒன்று?
ஒன்று எடுத்துட்டான்.
பார்த்தீங்கன்னா நாலு நார் வாங்கியிருக்கேன். இந்த பிங்க் தான் எங்கள் ரித்திகா கேட்கும் கண்டிப்பாக. எங்கள் சோபி எடுத்தது மிச்சம் நான் எடுத்துக்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு நாலு. அப்புறம் பேஸ்ட்டு க்ளோஸ்அப், இது வரும் ரொம்ப வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம போட்டு யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை இருக்கும்? ரெண்டு பேக்கெட் இருக்குமாங்க? பெருசாக இருக்குமோ?
பெருசாக ரெண்டு போயிட்டு இருக்கும்.
ஆ ரெண்டு இருக்கும் போல். இது வாங்கியிருக்கேன். போன டைம் பார்த்தீங்கன்னா சார்கோல் பேஸ்ட் வாங்கினது சூப்பராக இருந்துச்சு. அது சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தோமே சொல்கிறேன் பாரு, அது நல்லா இருந்துச்சு பல்லு விளக்கறதுக்கு. எங்கள் பாட்டி கூட சொன்னாங்க அந்த கருப்பு கலர் பேஸ்ட் ஊர்லேருந்து வரப்போ வாங்கிட்டோன்னு சொன்னாங்க எங்கள் ஆயா.
அப்படியா? நல்லா இருக்குது.
அது நல்லா இருக்கும், எங்கள் ஆயாவுக்கு அது பிடிச்சிருந்துருக்கும் போல. போன டைம் வந்திருந்தாங்கல்ல அப்போ.
ம்.
இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதுக்குள்ளே வந்து நட்ஸு தான் இருக்குது. இது ஃபுல்லாமே dry fruits nuts.
Dry fruits.
இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம போனால் மொத்தமாக எல்லாமே வாங்கிடுவோம். இல்லைன்னா வச்சுக்கோங்க நம்ம கடையில் போனால் எவ்வளோ இதாகுது இல்லைங்க, ஐம்பது கிராம் அப்படி இப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இங்கே காமிங்க, அதெல்லாம் பக்கத்தில் குளோஸ்அப் சாப்பிட்டு காமிங்க. குளோஸ்அப் தெரியுதா?
ம். ம்.
எது இது ப்ரொமோஷன் மாதிரி இல்லை, அவங்களோட பிராண்டு தெரியுது இல்லை. இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம்.
ம்.
நம்ம எவ்வளோ எவ்வளோ வாங்கியிருக்கோன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். தனி எடுத்து வைக்கட்டுமா? அதை
இங்கே வரும்.
இப்படி வைக்கிட்டேன் இங்கே.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை திராட்சை. வெள்ளை திராட்சை கால் கால் கிலோ வாங்க. அதெல்லாம் இரநூத்தம்பது இரநூத்தம்பது. ஆமாம், கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, அப்புறமா இது அத்திப்பழம்.
இப்படி திருப்பி கட்டி, இப்படி திருப்பி கட்டா.
அத்திப்பழம் அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன். நீ சாப்பிட்ருக்கியாங்க அதை?
ஆ.
போன டைம் சாப்பிட்டோம்ல, வாங்கணும் அத்திப்பழம்.
போன டைம் வாங்கணுமா?
அப்புறமா ஏலக்காய் தான். ஐயோ பேரு தான் ஏலக்காய், ஆனால் இது பணக்காரக்காங்கிறாங்க பாரு, அது உண்மைதான் நாட்டுக்குதேங்க.
ஆமாம், செம்ம ரேட்டு.
இது எவ்வளோ தெரியுங்களா? நூறு கிராம் நானூறுரூவா.
ம், நூறு கிராம் நானூறுரூவா.
நூறு கிராம் நானூறுவாங்க. அன்னைக்கு நம்ம கொல்லிமலையில வாங்கிட்டு வந்திருக்கலாங்க.
அங்கே மூவாயிரம் சொன்னாங்க, இங்கே நாலாயிரரூவா ஒரு ஒரு கிலோ.
ம் அதுக்கு நமக்கு ஆயிரம் ரூபா கம்மியாகுதுல்ல,
நாங்கள் ஒரு கிலோ வாங்க போகிறோம்.
பாதி வாங்கிட்டு வந்து. ஆனால் இது நல்லா பெருசு பெருசாக இருக்கு. கொல்லிமலையில் இருக்கிறது குட்டி குட்டியாக இருந்துச்சு.
ஆமாம், அங்கேயே சின்னதாக தான் இருந்துச்சு, இங்கே பெருசாக இருக்கு பாரு.
இது எக்கச்சோடு. ஒரு தடவை ராபர்ட் மீனா இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து என்ன ஊருங்க அது, மூணாறு போயிட்டு எங்களுக்கு வந்து அவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
மூணாறு.
அப்போ நான் கேட்டேன்னு சொல்லி எனக்கு அந்த பிள்ளை கொடுத்துட்டு போயிருந்துச்சு. ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அது முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த மாதிரியே இருக்குது, அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குது.
ஆமாம், ஆ அந்த இருக்கு.
அவங்ககிட்ட நான் கேட்டிருக்கோம், ராபர்ட் மீனாட்ட திரும்ப அவங்ககிட்ட வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அவங்க தான் வாங்கணும். ஆனால் உண்மையாலுமே இது நானூறுரூவா நூறு கிராம் ஏலக்காய். அப்புறமா பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன். சி பாதாம் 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 கால் கிலோ வாங்கியிருக்கேன். முந்திரி பார்த்தீங்கன்னா அரை கிலோ. முந்திரி நல்லா சாப்பிடுவாங்க, அதனால முந்திரி பார்த்தீங்கன்னா அரை கிலோ வாங்கியாச்சு. அப்புறம் வால்நட்டு, இந்த மூளை மாதிரி ஒன்று இருக்கும் இல்லைங்க, அதோட ஷேப் அப்படி தான் இருக்கும். வால்நட்டு இந்த மாதிரி இருக்கும்.
அது என்னது எப்படி இருக்கும் அது?
இது டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் இது வந்து ரொம்ப ச சத்தம் பாப்பாங்களுக்கு கொடுக்கணும். இது எப்படியாவது பாப்போம். நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இது எல்லாத்தையும் ஒரு மில்க் ஷேக் மாதிரி பண்ணி பாப்பாங்களுக்கு காலையில், ஏன்னா அவங்க அவசர அவசரமாக கிளம்பி போயிடுறாங்களே, என்னோட பிளான் அதுதான். நைட்டு ஊற வச்சுட்டுனா பால் காய வச்சு மிக்சியில் போட்டு ஜூஸ் மாதிரி இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கொடுத்தோம்னா ஒரு சத்தான மில்க் ஷேக் மாதிரி குடிச்சிட்டும் போயிடுவாங்க. இனிப்பாக தானே இருக்கும்.
ம்.
இதெல்லாமே போட்டு பேரிச்சம்பழம் அந்த மாதிரி எல்லாமே போட்டு.
போன வாரம் இது வாங்கினியா?
போன டைம் இது வாங்கல, இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் வாங்குறது, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
அதான் நான் பார்த்ததே இல்லை அது.
இதுதான் தான் நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைம். ராஜா அண்ணா வீட்டில் இது இருந்துச்சு, நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
ஆ.
டேஸ்ட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆனால் சத்துன்னு அந்த அக்கா தான் சொன்னாங்க, ரூபி தான் சொன்னாங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா, ஏ எங்க பிள்ளை பேரிச்சம்பழம் இன்னொரு பேரிச்சம்பழத்தை காணோம்.
பேரிச்சம்பழம் இல்லையா?
ஆ பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு இது அரை கிலோவா?
ஆ.
ஆமாம் அரை கிலோ. இன்னொரு அரை கிலோ பே பேரிச்சம்பழம் காணோம். பில்லுங்க
அந்த லாஸ்ட்டில் இருக்கு பாரு கீழே, அந்த பாக்ஸ் கடையில் பில்லு இருக்கு பாரு.
அது வந்து இந்த மல்லிகை கடையோட பில்லுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு என்ன மிஸ் ஆகுறோம், இதில் ஒரு லிட்டரு, இதில் ஒரு அரை கிலோ பேரிச்சம்பழம் மிஸ் ஆகுது.
இல்லை, ஆனால் பேரிச்சம்பழம் சொல்லி சொல்லி தானே போட்டாங்க.
சொல்லி சொல்லி தான் போட்டாங்க, ஆனால் போடலை.
ஆனால் அந்த பாக்கெட்டு காட்டினாங்க, ஆனால் போடல.
இந்த இந்த பேரிச்சம்பழம் ஒன்று, இந்த பேரிச்சம்பழம் ஒன்று, விதை இருக்கிறது ஒன்று, விதை இல்லாதது ஒன்றுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம்.
பில்லு இருந்தால் போய் கேட்கலாம்.
பில்லு காணுமே.
சரி போய் கேட்கலாம் அந்த பொண்ணுங்கிட்ட, அவங்ககிட்ட. அது வீடியோ அப்புறம் வீடியோ ஆதார் இருக்கு. மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா கூட்டம் இருந்தாங்கல்ல. நம்ம வாங்குறதுக்காக தான் கேட்டு வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் இங்கே இருக்கிற பிள்ளைங்களாம். தரமாட்டாங்களா?
தெரியலையே.
பில்லு உங்ககிட்ட தாங்க இருக்கும். பர்ஸில் இல்லை
ஆ.
இல்லையா?
பில்லு இருந்தால் பாக்ஸ்குள்ளே தான் போட்டிருப்பாங்க, அவங்க கொடுக்கல.
பில்லே கொடுக்கலங்களையா?
ஆமாம்.
இது வந்து இந்த பில்லு.
இந்த பாக்ஸ்குள்ளே இருந்தால் தான், இல்லாட்டி இல்லை.
இந்த இது மட்டுமே ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி தொண்ணூறுரூவா வந்துச்சுங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டுமே.
ம்.
அப்போ இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபது ரூபா போட்டிருக்கு. ஒருவேளை இவ்வளோதான் இருக்குமோ? இது ஆறுநூறுவாயாம். இதுதான் விலை ஜாஸ்தி. கால் கிலோ. சத்து அதிகமாக இருக்கிறது எப்பயும் விலை கா- ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது பேடு பேடு வாங்கியிருக்கேன். இப்போ நாங்கள் வீட்டில் ரெண்டு பேர் ஆகிட்டோம்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இது ஒரு பத்து பதினஞ்சு பாக்கெட்டோ என்னமோ பார்த்தீங்கன்னா மொத்தமாக வாங்கிட்டேன். வேணும்னா திரும்ப வாங்கிக்கலாம். ஸ்டே ஃப்ரீ தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டுக்கு தேவையான மொத்த மல்லிகை ஜாமான்.
இந்த தமிழ் போட்டோ காணும் மல்லிகை
ம்.
அவ்வளோதான். இந்த மொத்த ஜாமானை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கோம். பாத்ரூமுக்கு துணி துவைக்கிறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கிறதுக்கான ஐட்டம், ஆயிலு, உப்பு எல்லாமே வாங்கியாச்சு. நம்மக்கிட்ட இப்போ வாங்காதது ஒன்றே ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி ஐட்டம் தாங்க வாங்கலாம். நம்ம மசாலா மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைக்க போகிறோம்.
மசாலா ஐட்டம் மட்டும் வாங்கலை.
ஏன்னா நம்ம அரைச்ச மசாலா போட்டதுக்கப்புறம் கடை மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக இது பண்ணிட்டோம்.
ம்.
ஏங்க வாங்குறதே இல்லை.
வாங்குறதே இல்லை.
அப்போ அதனால தான் சரி அரைச்சோம்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்ல, பாட்டி எல்லாம் போட்டு சூப்பராக அரைச்சி தருவாங்க, அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ப்ரானுக்கெலாம் அதுதான் நான் போடுவேன், நல்லா இருக்கும்.
ம்.
அதனால மசாலா மட்டும் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது மொத்தமாக எவ்வளோ ஆயிருக்கும், எவ்வளோங்க ஆச்சு மொத்த அமௌண்ட் சொல்லிடலாம்.
அந்த கடையில் ஒரு ரெண்டாயிரரூவா, இந்த கடையில் ஒரு ரெண்டாயிரம், அதில் ஒரு ரெண்டாயிரத்து
இதுக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி தொண்ணூறு, ரெண்டாயிரத்தி தொண்ணூறு தான் வந்துச்சு.
ஆமாம், மொத்தம் ஒரு ஆறாயிரத்தி முந்நூறுரூவான்னு நினைக்கிறேன்.
ஆறாயிரம், ஆறாயிரத்தி முந்நூறுரூவா. எண்ணெய்
எண்ணெய் சேர்த்தாங்களா?
எண்ணெய் எண்ணெய் தனியாக வேறு கடையில் வாங்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எண்ணெய் எவ்வளோ அது?
எண்ணெய் எழுநூறுவா, அஞ்சு லிட்ரு ஏழாயிரரூவா.
அப்போ ஏழாயிரரூவா ஆயிடுச்சு.
இதோட மொத்த நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு வருமாங்க,
அதிகமாக வரும்.
அதிகமாக வரும் தானே. போன டைம் வாங்கினது நமக்கு இப்போ அஞ்சு ஆறு மாதத்துக்கு வந்துருச்சு. அதனால போதும் எங்களுக்கு. இது பெருசாலாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், அதனால எங்களுக்கு வரும். எவ்வளோ நாளைக்கு வருதோ வரட்டும், அவ்வளோதான். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்குற மளிகை ஜாமான். இந்த மாதிரி தான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிடுவோம். வாங்கிட்டு எப்போ முடியுதோ அப்போ போய் திரும்ப மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பத்து பாஞ்சு நாளைக்கு வரும். முடிஞ்சதுக்கப்புறம் போயிட்டு அப்பப்போ ஒரு சிப்பம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதெல்லாம் நம்ம நிறைய போய் வாங்கி போடுறது இல்லை இல்லைங்க. முடிய முடிய ஒரு ஒரு சிப்பம் போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
அது வாங்குறதில்ல. ஒவ்வொரு சிப்பம் வாங்கிடுவோம். ஒவ்வொருத்தர் ஒரு சிலர் வாங்குவாங்க, நாலஞ்சு சிப்பு மொத்தமாக வாங்குவாங்க.
ம் வாங்குறதில்ல.
நாம் அந்த மாதிரி வாங்குறதில்ல.
அதே வாங்கணும். இங்கே போனதும் அஞ்சு நிமிஷம் டவுனில் போய் வாங்கிட்டு இங்கே நம்ம மூட்டை வச்சுக்கிட்டு அது வீடு துடைக்கிறப்ப நகர்த்திக்கிட்டு அது வேற பூச்சி பிடிச்சிட்டு நமக்கு செம்ம டென்ஷன் ஆகும். அதனால நம்ம இந்த ஜாமானத்தை மட்டும் வாங்கிடுது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நான் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு படுத்து தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி எங்காவது உங்கள் ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடை இருக்கும். மல்லிகை கடையிலையும் வாங்குங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, மல்லிகை கடையில் வாங்குங்க, நான் வாங்க வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி மொத்தமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க எங்கேயாவது கடை எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஹோல்சேல் கடை இருக்கும். ஏங்க கண்டிப்பாக எல்லா ஊர்லேயுமே ஒரு ஹோல்சேல் கடை இருக்கும்.
ம், எல்லா ஊர்லேயும் இருக்குது.
அங்கே போனீங்கன்னா கொஞ்சம் இப்போ இப்போ எங்களுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் இருக்கா, இப்போ நாங்கள் போய் என்ன கடையில் மார்ட் இப்போ பெரிய பெரிய இந்த மாதிரி ஷாப்பிங் மால் அந்த இதில் வாங்கியிருந்தா ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து வந்துருக்குமா, ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்துரும்.
ம்.
ஒரு ஆயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா சேர்த்து வந்துருக்கும், எட்டாயிரம் ரூபா வந்திருக்கும். இப்போ நமக்கு ஒரு ஆயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா கம்மியாகுது, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆயிரம் ரூபாங்கிறதே பெரிய விஷயம் தானே.
இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு தடவை உள்ளே போயிட்டு இருந்தால் ஒன்றுமே இருக்காது, ஒரு பையில எடுத்துரும். அதே பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் ஆயிரும். திரும்ப ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போய் அப்படி வாங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் டவுன் ஹால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போக ஆரம்பித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம், என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரெகுலராக நீங்கள் கேட்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இப்போ நிறையா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே வேணும். அதே மாதிரி துர்கா லைஃப் ஸ்டைலையும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் ரெகுலராக லஞ்ச் பாக்ஸ் வீடியோ வந்து போடலான் இருக்கேன் இனிமே. மெயினாக அந்த இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கு மில்க் ஷேக் மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏழரை மணிக்கு ஆட்டோ வந்துடுது. ஆட்டோ வரனால அவசர அவசரமாக சாப்பிட்டு போகிறாங்க. சில நாள் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போட்டு அங்கே அவங்களுக்கு டைம் இருக்கும். ஸ்கூலில் ஸ்கூலுக்கு எட்டு மணிக்கு போயிடுறாங்க, இருபது நிமிஷம் டைம் இருக்குது. இங்கே வீட்டில் தான் அவங்களுக்கு டைம் இல்லை. அதனால இதை ஒரு மில்க் ஷேக் மாதிரி குடிச்சிட்டு போனாங்கன்னா அங்கே போய் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத அடுத்தடுத்த விளாகில் போடுறேன். மறக்காம துர்கா லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Durgagandhiயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் டாட்டா.